வணக்கம், நான் subavee veerapandian. நேற்று இந்து நாளிதழில் மனிதனை வைத்து மனிதன் இழுக்கும் ஒரு கைரிக்ஷாவினுடைய படம் வெளியாகியிருந்தது. பழைய படமாக இருக்கும் என்று நான் நினைத்தேன். காரணம், 1971-76 காலகட்டத்திலேயே 40 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் கைரிக்ஷாக்கள் அறவே ஒழிக்கப்பட்டு விட்டன. ஆனால் இந்த படம் கொல்கத்தாவில் எடுக்கப்பட்டது என்று எழுதியிருந்தார்கள். கொல்கத்தாவில் கூட பழைய படமாக இருக்கும் என்று நினைத்தால் இல்லை இல்லை, இப்போதும் கொல்கத்தாவில் கைரிக்ஷாக்கள் இயங்குகின்றன என்று கீழே குறிப்பிருந்தது. இது வியப்பினும் வியப்பு அல்லது வேதனையினும் வேதனை. பல ஆண்டுகள் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த மாநிலத்தை ஆண்டிருக்கிறது. ஆனால் இன்னமும் மனிதனை வைத்து மனிதன் இழுக்கிற கைரிக்ஷாக்கள் அங்கே இயங்குகின்றனவாம். கேட்டால் அவர்கள் சொல்லுகிற விடை மேலும் வேதனையாக இருக்கிறது. அவர்கள் பெங்காலிகள் இல்லை, அசாமிகள் என்கிறார்கள். யாராயிருந்தால் என்ன, மனிதர்கள் தானே.